வணக்கம் மக்களே. போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திட்டம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இரண்டாயிரம் மட்டும் கட்டினா உங்களுக்கு அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ பெரிய தொகை கிடைக்கும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள், அது மட்டும் இல்லாமல் நடுத்தர மக்கள் வந்து பயன்பெறும் விதமாக போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சேமிப்பு திட்டங்கள் வந்து இருக்குது. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் சேமிக்க முடியும்னு கிடையாது. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எவ்வளோ ரூபாய் வேணுமானாலும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் சேமிக்க முடியும். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்தீங்கன்னா அது அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ வட்டி உங்களுக்கு கிடைக்கும், மொத்தமாக எவ்வளோ தொகை கிடைக்கும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வருங்காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேமிப்பு மட்டும்தான் அதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் ஒரு பங்கை நீங்கள் எடுத்து சேமித்து வச்சா அது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ சேமிக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா பல வகைகள் பல விதங்களில் சேமிக்கலாம். ஸோ எதில் முதலீடு செஞ்சால் மிகப்பெரிய பலனை அடைய முடியும்னு பாருங்கள். அதில் ஒரு வகை தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா வங்கிகளில் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிற ஒரு நிதி திட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா ஆபத்து இல்லாமல் உங்கள் முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டிக்கு வந்து காசு கொடுத்து அதை ரிட்டர்ன் வாங்க முடியாமல் நிறையவே லாஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் சிறு சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. அது வந்து வாடிக்கையாளர்களுக்கு பெரிய பலனை தரக்கூடிய ஒன்றாக உள்ளது. ரொம்ப நம்பிக்கை அளிக்கும் வகையில், அது மட்டும் இல்லாமல் லாபத்தை தரும் வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறு சேமிப்பு திட்டங்கள் வந்து அஞ்சலகங்களில் செயல்பட்டுட்டு வருது. இதில் உங்களோட முதலீடு பாதுகாப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட உங்களுக்கு எப்போ பணம் தேவையோ அப்போ வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணத்தை ரிட்டர்ன் எடுத்துக்க முடியும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரையும் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் வச்சு அதில் பணத்தை சேமிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. இது யாரெல்லாம் எந்த வயசுலேருந்து தொடங்கலான்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பிய இந்தியர்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கணக்கு தொடங்கலாம். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நூறுலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேமிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் சேமிக்கும் அந்த திட்டத்தை பற்றி பார்ப்போம். போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி திட்டத்தில் மாதம் ரூபாய் இரண்டாயிரம் முதலீடு செய்தால் போதும். ஐந்து ஆண்டுகள் கழித்து ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு பண முதிர்வு தொகையாக திரும்ப கிடைக்கும். அதாவது ஆறு புள்ளி ஏழு சதவிகித வட்டி இதற்கு கிடைக்கும்.
இந்த ஆர்டி சேமிப்பு திட்டத்தில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் யார் வேண்டுமானாலும் கணக்கு தொடங்கி பணத்தை முதலீடு செய்யலாம். லோன் வசதியும் இந்த திட்டத்தில் உள்ளது. அதாவது பனிரெண்டு மாதங்களுக்கான தவணையை கட்டிய பிறகு அல்லது ஒரு ஆண்டு கழித்து இந்த தொகையிலிருந்து கடன் பெறலாம். அக்கவுண்டில் உள்ள ஐம்பது சதவிகித தொகையை லோனாக எடுக்க முடியும். இந்த கடனை மொத்தமாகவோ அல்லது மாத தவணையாகவும் திருப்பி செலுத்தலாம். இதற்கு வட்டி இரண்டு சதவீதம் உண்டு. பணத்தை திரும்ப எடுத்த நாளிலிருந்து வட்டி செலுத்த வேண்டும். ஒருவேளை செலுத்தாவிட்டால் முதிர்வு தொகையிலிருந்து பணம் கழித்து கொள்ளப்படும். சம்பாதிக்கும் பணம் செலவுகளுக்கே சரியாக இருக்கிறது. பெரிய அளவில் மாதம் தனியாக எடுத்து வைக்க முடியாது என கருதப்படுபவர்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் மட்டும் செலுத்தக்கூடிய இந்த ஆர்டி சேமிப்பு திட்டம் கைமேல் பலன் கொடுப்பதாக இருக்கும். அதே போல மாதம் ரூபாய் ஐயாயிரம் முதலீடு செய்தால் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி முப்பது திரும்ப கிடைக்கும். அதாவது வட்டியாக மட்டும் ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி முப்பது கிடைக்கும். மாதம் மூவாயிரம் செலுத்தும் திட்டத்தில் சேர்ந்தால் ஐந்து ஆண்டுகள் கழித்து ரூபாய் முப்பத்தி நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வட்டி தொகையுடன் மொத்தமாக ரூபாய் இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்தி தொண்ணூற்றி ஏழை முதிர்வு தொகையாக பெறலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம். இதில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட லாபத்தை பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு இதை பற்றி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.